இல்லையா பாவம் சின்ன புள்ள. போதும் சாமி, நாளைக்கு போற எல்லையில பாத்துக்கிறேன், கொசூருல.
ஆமா.
ஆமா,
ஐயோ வெள்ளச்சாமி இன்னும் கொஞ்ச நேரத்துல நுர தள்ளி சாச்சாலும் சச்சுருவாங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன ஏன்டா சொல்றீங்க? ஆமா
ஐயா அந்த சைட்ல நிக்கிற ஆள கொஞ்சம் தள்ளி நில்லு.
சரி, நீ கோவப்படாத, நான் பேசிக்கிறேன்.
பொறுமை பொறுமை.
உனக்கு பிபி இருக்குது, கோவப்படாத.
ஆத்தா ஒரே
பொறுமை சாமி, அப்படியே கூட்டி போங்க.
பொறுமை சார், கூட்டு போங்கம்மா, பொறுமையா கூட்டு போங்க.
ஒரு பாட்டு.
உடனே தண்ணியை கொடுத்துறாதீங்கம்மா, குடிக்கிறதுக்கு தண்ணி உடனே கொடுத்துறாதீங்க.
ஆ சரி சாமி, ஒரே
முகத்துல மட்டும் அடிக்குமா?
மூச்சத்தை நிக்கட்டும், முகத்தை மட்டும் கழுவிடுமா.
சரி வெள்ளச்சாமி ஒரே ஒரு பாட்டு. ஆ ஒரே ஒரு பாட்டு நின்னுக்கணும்.
ஒரு பாட்டு. இந்த மேடை நிற்கிற வெள்ளையமான சொந்தக்காரங்க மேடைக்கு வாங்க.
ஆமா சாமி.
வா அத்தா, இன்னொரு ஆள் வாங்க. ஒரு ஆள் தான் வந்திருக்கிறீங்க, வாமா பின்னாடி வாமா,
இன்னொரு ஆள், இன்னொரு அம்மா, இன்னொரு அம்மா வாமா. வாங்க வாங்க, நம்மளாம் நம்ம ஒரு ஆளுங்க தான். வாங்க பின்னாடி
வாங்க. அட வெக்கப்படாம வாங்க. அம்மா
வாங்கம்மா.
பின்னாடி பின்னாடி வந்து நின்னுக்க, பின்னாடி நின்னுக்க.
வெள்ளச்சாமி கிட்ட விருது கொடுக்கணும் இல்ல, வெள்ளச்சாமி உனக்கு நான் விருது போட்டனே.
சரி
ஆனா அன்னைக்கு வந்திருக்கிற வெள்ளையம்மாளை பார்க்கணும்னு அந்த அடையாளத்தை நான் எடுத்துக்கிட்டு போகணும்.
பார்க்கணும்னா ஆமா ஆமா
நிச்சயம்.
உன் கையால இந்த வெள்ளச்சாமிக்கு விருது போட்டு என்னை வழி அனுப்பி வெள்ளையம்மா. போலாமா?
எடுத்து எடுத்து கொடு ஆத்தா.
ஏய், நீ கொடுக்காதுன்னு அந்த பிள்ளை எப்படியா கொடுக்க போறான்? நீ என்ன சண்டையை கட்டி விட்டுருவ உளையா? கொடுத்தாதானே அடுத்த கதைக்கே போக முடியும். இல்லையம்மா,
ஆ
நிறைய கேட்டிருக்கிறீங்களோ? சரி, உனக்கு வஞ்சக வச்சு நான் என்னைக்கு தொழில பண்ணது கிடையாது. உனக்குன்னு குறை வச்சு நான் பாடின ஆளு கிடையாது. உங்க ஆளு கதைப்பாட்டு அத்தனையும் பாடுறேன். என்னையா இந்த வெள்ளுக்குன்னு உண்டான ஒரு பாட்டு.
ம்,
இந்த வெள்ளையம்மா இதனால என் மேல ஆசை வச்சா அந்த புத்தவர் காட்டுல இந்த வெள்ளச்சாமி நான் வெள்ளாட்டாடு வேலையிலே மறைஞ்சிருந்த ஆட்டத்துல அழகுல பார்த்த மயங்கிறவ வெள்ளையம்மா வெள்ளமலை காட்டுக்கு வேட்டைக்கு வர தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு சந்திக்க வந்தா.
எதனால வேலையில? சரி,
ஆடா அந்த பயலை ஏப்பா அடிக்கிறீங்க, விடுப்பா போட்டோம். டேய் ஓரமா நில்றா சரத்து.
அவன் கூட்டாளி உள்ள படுத்திருக்கியா?
ஆமா சொந்தக்காரங்க தானா?
ஆமா.
சொல்லிட்டு வாங்கம்மா. நீங்க ஓட்டுல குருன்னு கீழே ஊந்திட்டு வரேன், அது இது விழுந்துருச்சோன்னு பாக்குறேன். டேய் எப்படி பருவத்தில அடி 5 வயசு பருவத்திலே
ஏய், எப்படி பருவம்? ஏய்
பள்ளிக்கூடம் புகழடி
போகலடி
ஏங்கி நின்ன வாத்தியடி கண்ணே இளங்கிரியே வெள்ளையம்மா.
கண்ணே.
5 வயசு பருவத்திலே நாம பள்ளிக்கூடம் புகழடி. 5 வயசு பருவத்திலே நாம பள்ளிக்கூடம் புகழடி.
ஏய்
எங்கிழ வாத்தியடி கண்ணே இளங்கிளியே வெள்ளையம்மா.
ஏய், 5 வயசு பருவத்திலே அடி பள்ளிக்கூடம் போகலடி.
ஆஹா
5 வயசு பருவத்திலே அடி பள்ளிக்கூடம் போகலடி.
ஆஹா ஏ ஆள புடியா புடியா.
எங்கி நின்று பாத்தியடி நீயே, இறங்கி நீயே வெள்ளையம்மா.
8 வயசு பருவத்திலே இழுத்தாணின முடிக்கலடி.
8 வயசு பருவத்திலே எழுத்தாணி பிடிக்கலடி.
ஆஹா 8 வயசு பருவத்திலே இழுத்தாணி முடிக்கலடி. எட்டின பாத்தியடி கண்ணே இளங்கிளியே வெள்ளையம்மா.
8 வயசு பருவத்திலே எழுத்தாணி பிடிக்கலடி.
ஆஹா ஏ ஓடா.
8 வயசு பருவத்திலே எழுத்தாணி பிடிக்கலடி.
ஆஹா ஏ ஆ ஆமா.
எட்டி நின்னு பாத்தியடி இளைய கண்ணி வெள்ளையம்மா.
ஒயிலாட்ட நாடகிலே கொண்டிருந்து பார்த்த புள்ளு,
ஒயிலாட்டம் ஆடையிலே ஒளிஞ்சு நின்னு பார்த்த புள்ள.
ஒயிலாட்ட நாடகிலே கொண்டிருந்து பார்த்த புள்ள, உன்னை நினைச்சு உலகுரண்டி நாடும் ஓமாமி வெள்ளையம்மா.
ஒயிலாட்டம் ஆடையிலே நீயும் ஒளிஞ்சு நின்னு பார்த்த புள்ள.
ஆ ஏ ஆ ஏ
ஒயிலாட்டம் ஆடையிலே நீயும் ஒளிஞ்சு நின்னு பார்த்த புள்ள.
ஆஹா ஓடா.
பொண்ணு நினைச்சி உருகுறது அடியே ஓமாமே வெள்ளையம்மா.
வெள்ளமாழ கட்டோரமா வெள்ளாட்டு மேய்க்கையில, வெள்ளமாழ கட்டோரமா வெள்ளாட்டு மேய்க்கையில, தினத்தனடி உன்னழகில் நானும் வீரமாகி வெள்ளையம்மா. போதும் சாமி வெள்ளையம்மா, நம்ம மலை ஏறலாம் போலாமா? சந்தோஷமா நாளைக்கு போற இலையில பாத்துக்கிற மீதி ஆட்டத்தை. அட விசில் அடிக்கப்பா, விசில் அடிக்கப்பா. போதும் வா.
குடுமா வெள்ளையம்மா, விருதா குடுமா, ஆள முடியுமா? முடியுமா?
புடிமா புடிமா புடிமா, ஆளை பிடிச்சிக்க, ஆளை பிடிச்சிக்க, ஆளை புடி, ஆளை புடி.
ஆள பிடிக்கும்.
ரொம்ப நேரம் ஆட விடக்கூடாது, பிள்ளை ரொம்ப சோர்ந்து போயிடும்.
பொறுமையா பார்த்து இறக்குங்கம்மா, கீழே விழுந்துடாம.
தண்ணி அடிச்சு விடு, உடனே கொடுத்துறாது, தண்ணி கொடுக்காத.
தண்ணி தயவு செய்து உடனே குடிக்க கொடுத்துடாதீங்க, முகத்துல மட்டும் தெளிச்சு விடுங்க. கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கிட்டு பிறகு கொடுத்துக்கலாம்.
அப்பா
அது என்ன?
ஆமாங்க, நம்ம மந்தையில காண போவாது.
இருக்குல்ல, சரி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இன்னும் நாடகம் முடியல. என்ன இளைஞர்கள் எல்லாம் பரிவரியா கிளம்பிட்டீங்க வழக்காமல்லாம். என்னய்யா
அண்ணே நாடகம் முடியல அண்ணே. நீ என்ன சொல்ல
சாமி அழைச்சிட்டா முடிஞ்சிரு நாடகம் படத்தை.
அவ்வளவுதான். அவங்களுக்கு
மீதி ஊட்டமாவது விடிகிற வரைக்கும் நீங்க எங்கே இருங்க ஆத்தா. உங்களையெல்லாம் நம்பி தானே நாங்க வந்தோம். எங்களை விட்டுட்டு இங்க வாட்டில் வீட்டுக்கு போயிட்டா அப்புறம் நாங்கள் என்னத்துக்கு ஆடுறீங்க ஐயா?
350 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வந்திருக்கோம்.
என்னப்பா
350 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து.
என்ன சென்னையில இருந்து பக்கத்துலயே வந்த
தொலைவு தொலைவு கண்டிப்பா.
சந்திரா கரலைவாடி.
ஓ கரல் வந்து மூவாடி மூவாடி.